கொடநாடு பங்களாவுக்கு வருகை தந்த சசிகலா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் முழு உருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, கோடநாடு எஸ்டேட் ஜெயலலிதாவிற்கு தனது குழந்தை பருவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவும், அதே போல வெளிநாடுகளை விட அவருக்கு கோடநாடு தான் அதிகமாக பிடித்த இடமாக இருந்ததாகவும் தற்போது நேற்று மாலை கொடநாடு பங்களாவிற்கு வந்த சசிகலா அவர்கள் இன்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக கோடநாடு கொலை கொள்ளை நடைபெற்ற கொடநாடு பங்களாவின் அருகே ஜெயலலிதாவின் முழு உருவ சிலையுடன் மணிமண்டபம் கட்ட இன்று காலை பூமி பூஜையுடன் அடிக்கல் நாட்டிய பின் சசிகலா அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசினார். குறிப்பாக இதில் ஜெயலலிதா முழு உருவ சிலையுடன் மணிமண்டபம் அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை இன்று நடைபெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சசிகலா சிறப்பு பூஜைகளை செய்தவுடன் மண்டியிட்டும் வணங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா அவர்கள், கோடநாடு அம்மாவுக்கு பிடித்த இடம், எங்கள் இரண்டு பேர் மீதும் தொழிலாளர்கள் அன்பு வைத்திருக்கிறார்கள் என்றும், இங்குள்ள தொழிலாளர்கள் நாங்கள் தொழிலாளர்களாக பார்க்கவில்லை என்றும் குடும்பமாக பார்த்தோம் எனவும் உணர்ச்சி பூர்வமாகவும் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவிற்கு தனது குழந்தை பருவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவும் கோடநாடு இருந்தது. வெளிநாடுகளை விட அவருக்கு கோடநாடு தான் அதிகமாக பிடித்த இடமாக இருந்ததாகவும் கூறிய அவர், ஜெயலலிதா வரும்போது தொழிலாளர்கள் பணி செய்யும் இடத்திற்கே சென்று பேசுவோம், அது போன்ற சகஜமாக ஜெயலலிதா அவர்கள் இங்கு வரும்போது அந்த அந்த தொழிலாளர்களுடன் பேசி வந்துள்ளார். தற்போது அவர்களை பார்க்க வேண்டும் என்றும் அம்மாவிற்காக இன்று நல்ல நாள் நல்ல விஷயத்தை துவங்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் காலம் காலத்திற்கும் இங்கு அனைவரும் வந்து செல்லும் இடமாகவும், அதே போல் அம்மா மீது பற்றுள்ள அனைவரும் இங்கு வந்து செல்வார்கள். அதே போல் சுற்றுலா பயணிகளும் ஏராளமானோர் இங்கு வந்து செல்வார்கள். கோடநாடு பங்களாவில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் அனைத்து இடங்களிலும் ஜெயலலிதா தன்னுடன் இருப்பது போல் உணர்வு பூர்வமாக கண் கலங்கிய பேசிய சசிகலா அவர்கள், இங்கு வந்து அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சிலையுடன் மணிமண்டபம் கட்டப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.